வணக்கம் நண்பர்களே. இப்போது இது காட்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா சிசிடிவி ஃபுட்டேஜ் தான் இது. நம்ம கடையோட சிசிடிவி ஃபுட்டேஜ். அதாவது வந்து பக்கத்து கடைக்காரர் வந்து லைனாக ஒரு அஞ்சு ஆறு வண்டி நிறுத்திருக்காரு. அவர் வந்து வெல்டிங் கடை. ஸோ இவங்க வந்து ஒரு பத்து பத்தரை மணி இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டைமில் வந்து உக்காந்துக்கிட்டு மூணு பேரும் சரக்கு அடிச்சுக்கிட்டு வண்டியில் ஏறுறதும் ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டு இது பண்ணிவிட்டு உக்காந்துருக்கிறதுமா இருக்காங்க. ஸோ இவங்க ஏதாவது வண்டியில் இருக்கிற பொருளை வந்து திருடுறதுக்கு வந்திருக்காங்களா, இல்லை சரக்கு அடிக்க வந்திருக்காங்களா, ஒன்றுமே தெரியாமல் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வந்து போகவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரமாக வந்து போகவே இல்லை. இது வந்து ஒரு சின்ன ஃபுட்டேஜ் தான், இன்னும் இருக்குது, இதோட ஃபுட்டேஜ் இன்னமும் இருக்குது. ஸோ அந்த ஃபுட்டேஜெலாம் வந்து இதில் வந்து அட்டாச் பண்ண முடியாது. அதனால் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, எது முக்கியமான ஃபுட்டேஜோ அது மட்டும் நான் எடுத்து இதில் போட்டிருக்கேன். கண்டிப்பாக வந்து ஒரு ஒரு கடைக்கும் ஒரு ஒரு வீட்டுக்கும் ஒரு சிசிடிவி வந்து வைக்கிறது ரொம்ப நல்லது தான். ஏன் சொல்கிறேன்னா, சில சம்பவம்லாம் நடக்குது. எதிர்பாராத டைமில் வந்து ஒரு சில சம்பவம் நடக்கும். அதை வந்து நம்ம நேராக கேட்ச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இவங்கக்கிட்ட போயிட்டு பேசி சண்டை போட்டு வெளியே அமுச்சு விட்டோம். இந்த மாதிரி வந்து ஒரு தொழில் பண்ணுற இடத்துல ஒரு வண்டிங்களாம் அந்த மாதிரி நின்றுட்டு இருக்கிற இடத்துல இந்த மாதிரி வந்து பண்ணுறது ரொம்ப தவறு. அப்படியே பார்த்துட்டே இருங்க. அந்த லாஸ்ட்டில் ஒரு வெள்ளை சட்டை போட்டு உக்காண்ட்ருப்பார் பாருங்கள், அந்த ப்ளூ சட்டைக்கு பக்கத்தில் அந்த புறம் திரும்பி உக்காந்துருக்காரு பாருங்கள். அந்த ஒயிட் சட்டை வந்து அந்த வண்டியில் ஏறி ஏறி உக்காந்துட்டு இருக்க இது பண்ணிட்டு இருப்பார். இது வந்து இவ்வளோ வெளிச்சமாக இருக்குது, லைட்டு போட்டிருக்காங்க. இப்போ வந்து அவங்கவுங்க வீட்டு முன்னால் போயிட்டு நம்ம ச வந்து தவறு செஞ்சாக்கா விட்டுருவாங்களா? அவங்கவுங்களுடைய பணம், அவங்க கஷ்டத்துக்கு அவங்க சாப்பிட்றாங்க, சாப்பிட வேண்டியது தான். எங்கேயாவது போய் ஒரு மறைவான இடத்துலையோ இல்லை ஏதாவது ஒரு ரோட்டு ஓரத்துலையோ உக்காந்து சாப்பிட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து உக்காந்துக்கிட்டு இருந்தா நம்ம திருட வந்திருக்கான்னு நினைக்கிறதா, இல்லை ஏதாவது சம்பவம் பண்ண வந்திருக்கான்னு நினைக்கிறதா, ஒன்றுமே நம்மளுக்கு கன்ஃபியூஷனில் நாங்கள் ரொம்ப நேரம் வாட்ச் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் எதிர்பார்த்த மாதிரியே அந்த ஆள் வந்து வண்டியில் ஏறுவான்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் நாங்கள் போய் சண்டை போட்டு வெளியே அமுச்சு விட்டோம் எல்லாரையும். பாருங்கள், இந்த காட்சி பாருங்கள். ஏன்னா இந்த மாதிரி சிசிடிவி இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது தான். ஏதாவது ஒன்று நடந்ததுனாக்கா இமிடியேட்டாக அந்த இடத்துக்கு போயிடலாம் நம்ம. அதே லாங்கில் இருந்துச்சுனாக்கா போக முடியாது. நம்ம லாங்கில் இருக்கும்போது யாருக்கிட்டையாவது நம்ம சொல்லி ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு இஷ்யூ நடக்குது, நீங்கள் அந்த இடத்துக்கு கொஞ்சம் போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்பலாம். அதுவும் ஒரு பெஸ்ட்டான ஒரு வேலை தான். அதே மாதிரி நம்ம பக்கத்தில் எங்கேயாவது அருகில் ஏதாவது நம்ம பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி இருந்தால் நாமளே இமிடியேட்டாக அந்த இடத்துக்கு நம்ம போயிடலாம். நீங்களும் வந்து சிந்திங்க, கொஞ்சம் யோசனை பண்ணுங்கள். அது வீடாக இருந்தாலும் சரி, ஒரு கடையாக இருந்தாலும் சரி, இல்லை மால் ஹால் எது இருந்தாலும் வந்து கண்டிப்பாக ஒரு சிசிடிவி கேமரா வைக்கிறது வந்து ரொம்ப நல்லது தான். பாருங்கள், அப்படியே பார்த்துக்கிட்டே இருங்க. இந்த டைமில் வேறு கொஞ்சம் நம்மளுக்கு நல்ல மழைங்க. இது வந்து நே சம்பவம் எப்போ நடந்ததுன்னா, இது நேற்று தான் நடந்தது. அதாவது வந்து இன்றைக்கி அஞ்சாந்தேதி, நேற்றுக்கு நாலாந்தேதி இரவு ஒரு பத்தரை மணி பத்தரை மணி இருக்குது. இந்த நேரத்தில் நடந்த சம்பவம் தான். வந்து நம்ம திருக்கோளூர்லாம் கொஞ்சம் நல்ல ஒரு மழை, நல்ல மழைன்னு சொல்ல முடியாது, ஒரு சுமாரான மழை. அந்த மழை டைமில் மேலேருந்து தண்ணி ஊற்றுது இல்லைங்களா, பில்டிங்லேருந்து மேலே தண்ணி ஊற்றும் போது அந்த நம்ம சீட்டு போட்டிருக்கோம் பாருங்கள், அந்த சீட்டில் வந்து தண்ணி ஊற்றும். அந்த தண்ணி ஊற்றும் போது பயங்கரமான சவுண்டு வரும். அந்த சவுண்டு தான் இப்போ நம்ம வீடியோவில் வந்து ஓவர் சவுண்டாக கேட்கும், மற்றபடிக்கு எதுவும் இல்லை. அவங்க பேசுகிறதெல்லாம் தெளிவாகவே கேட்கும் நம்ம கேமராவுக்கு. சில இடத்துல கேட்கும், சில இடத்துல வந்து அந்த தண்ணி ஊற்றும் போது கேட்காது. அப்படியே பார்த்துக்கிட்டே இருங்களேன். சரக்கு சாப்பிட்டா சரக்கு சாப்பிட்டு கம்முன்னு வந்து எழுந்து போயிட்டே இருக்கணும். வண்டியில் ஏறவும் வண்டியாண்ட போய் நிற்கவும் இதெல்லாம் ஒரு தவறான விஷயம் இல்லைங்களா? அவங்கவுங்க வீட்டு முன்னால் போயிட்டு நம்ம அந்த மாதிரி உக்காந்துட்டு சரக்கு அடிச்சுட்டு அவங்க வீட்டு வா வீ வாசலில் உள்ளே போனோம்னாக்கா, வாசப்படி உள்ளே போனோம்னாக்கா அவங்க சும்மா விடுவாங்களா? யாராக இருந்தாலையும் இந்த மாதிரி தவறு பண்ணக்கூடாது. அது சிலருக்கு தெரியறதில்ல. பாருங்களேன், இன்னும் இன்னும் போகணும் போகணும் இன்னும் வந்து வீடியோ போகணும். பாருங்கள் பாருங்கள், பார்த்துக்கிட்டே வாங்க.
கேமராவில் நான் வந்து மைக் ஆன் பண்ணுறேங்க. வயர்லெஸ் மைக் ஆன் பண்ணிவிட்டு சவுண்டு கொடுக்குறேன். அந்த சவுண்டு கூட பொறுப்பு எடுத்துக்காமல் வந்து உக்காந்துட்டு இது பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இன்னொரு இஷ்யூ நடந்தது நைட்டு. நம்ம கேமராவுக்கு பின் சைடில் யாரோ ஒரு ரெண்டு பேர் இருந்தாங்க. அந்த சவுண்டை கேட்டுட்டு அவங்க எஸ்கேப் ஆகிட்டாங்க. அது வந்து போலீஸ் வேனில் வரக்கூடிய சவுண்டு மாதிரி வரும்.
ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து
இந்த இந்த நம்ம வீடியோவில் நீங்கள் வந்து கேட்கலாம். அந்த சவுண்டை வந்து நீங்கள் கேட்கலாம். அவ்வளோ சவுண்டு வரும். அந்த சவுண்டே வந்து பொறுப்பு எடுத்துக்காமல்
ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு
அவ்வளோ அசால்ட்டாக வந்து உக்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு
ரேட்டு. அப்போ மரம் ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோ? தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இது இரநூறு பேர் இருக்குது. அப்போ மரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எவ்வளோ? தொள்ளாயிரத்தி அஞ்சு கொடுக்கணும்.
ஒரு புத்தி இல்லாமல் பண்ணுறாங்க பாருங்கள். சப்போஸ் யாராவது வந்தாங்கன்னா என்ன கேட்பாங்க, ஏன் இங்கே உட்காந்துருக்கீங்க, எதுக்கு நீங்கள் உட்காந்துருக்கீங்க அப்படின்ட்டு கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? இத்தனை வண்டி நின்றுட்டுருக்கு, இத்தனை கடை இருக்குது, இந்த இடத்துக்கு போகலாமா, சரக்கு அடிக்கலாமா வேண்டாமான்றது ஒன்றுமே தெரியாமல் அவங்க வந்து
பத்து லட்சம் சேவ் பண்ணிட்டேன்.
அவங்களுக்கு அவங்களுடைய நோக்கம் என்னன்னா சரக்கு அடிக்கணும்.
உட்காந்து பார்த்தேன். அதுக்கு நீ அப்படி பண்ணிட்டு இது பண்ணிட்டு அது
சரக்கு அடிச்சுட்டு ஃபுல் டைட் ஆகிட்ட பிறகு ஏதாவது வண்டியோட கண்ணாடி உடைச்சாக்கா என்ன ஆகுறது, யார் யாருக்கு வந்து லாஸ்?
அப்படின்னு ரொம்ப
இல்லை ஒரு வண்டியை திருடிட்டு போனாலையும் நம்ம யாரை பிடிச்சி கேட்குறது சொல்லுங்கள்? அந்த இஷ்யூ தான் ஆகிற டைமு தான் இது. வண்டியை எடுத்துகிட்டு போகிறதுக்கு உண்டான ஸ்டெப்பு தான் இது. ஆனால் அவன் வண்டியில் ஏறும் போது நீங்களே பார்ப்பீங்க.
மற்றது எவ்வளோ?
கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் அவங்க உக்காந்துருந்தாங்க. ஒன்றரை மணி நேரம் அவங்க வந்து இப்போ அந்த அந்த இடத்துலே தான் இருந்தாங்க. நாங்கள் போயிட்டு இதுக்கு அந்தான ஒரு மூணு ஃபுட்டேஜ் இருக்குங்க. பதினோரு மணிக்கு மேலே ஆயிடுச்சு, பதினொன்று பத்து கிட்ட ஆயிடுச்சு. நாங்கள் போயிட்டு சண்டை போட்டு அவங்கள மூணு பேரும் விரட்டினோம். அதுக்கப்புறம் தான் அந்த இடத்த விட்டு போனாங்க, இல்லைன்னா போயிருக்க மாட்டாங்க. நான் பாருங்க, ஃபோன் எடுத்துட்டானா போகிறான் பாருங்க. ஃபோனில் அப்படியே பேசிக்கிட்டே கொஞ்ச நேரம் நின்றுட்டே இருப்பான். வண்டியில் ஏறுறானா, அது ஓப்பன் வண்டிங்க, அது டாடா ஏஸ் ஓப்பன் வண்டி. ஏறி உக்காந்துட்டான். அப்படியே ஃபோன் பேசுகிற மாதிரியே ஃபோன் பேசிக்கிட்டு இருப்பான். இந்த திருட்டு பசங்கள்லாம் இப்படி தான் பண்ணுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அப்படியே உக்காண்ட்ற மாதிரி அப்படியே சரக்கு அடிக்கிற மாதிரி அடிப்பாங்க. அப்படியே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படியே வந்து எதனா ஒரு வண்டி இருந்துச்சுனாக்கா அப்படியே தள்ளிட்டு போகிறது, எதனா பண்ணிட்டு போயிடுறது, இந்த மாதிரி தான் இருக்குங்க. ஸோ அதனால தான் நாங்கள் ஃபுல்லாக வந்து வாட்ச் பண்ணோம். இந்த வண்டியில் ஏறி இறங்கி மறுபடியும் இங்கே வருவான், உக்காந்துட்டு இடத்துக்கே வருவான். அப்போ தான் நாங்கள் வந்து என்ன பண்ணோம், உஷாராகி நாங்கள் கிளம்புனோம். இது ஏதோ ஒரு இஷ்யூ ஆக போகுது அப்படின்றதுனால உஷாராகி நாங்கள் கிளம்புனோம். இல்லைன்னா வந்து நைட்டு ஏதாவது ஒரு சம்பவம் வந்து ஆயிருக்கும் அந்த இடத்துல. எதுக்கு வந்து நம்ம வந்து இந்த இடத்துல சரக்கு அடித்தோம்னா நாம் வந்து எழுந்து போனோமான்னு தான் இருக்கணும். வண்டியில் எதுக்கு போயிட்டு ஏறிக்கிட்டு உக்காந்துக்கிட்டு, அது கூட அன்டைமு ஒரு பதினோரு மணிக்கிட்ட நீங்கள் வந்து வண்டியில் ஏறி உக்காந்தா யார் என்ன நினைப்பாங்க சொல்லுங்கள்? நீங்களே கூட என்ன நினைப்பீங்க? இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர் கூட என்ன நினைப்பாங்க? இது ஏதோ வந்து திருடுறதுக்காக தான் உக்காந்துட்ருக்காங்கன்னு நினைப்பீங்களா, நினைக்க மாட்டீங்களா?
உண்மையாக பிறந்ததுலேருந்து உண்மையாக மாமி வந்து எங்கள் மாமியார் வந்து
அதை வந்து புரிஞ்சிக்கிறது இல்லைங்க. அதாவது வந்து அவங்களுடைய குறிக்கோள் என்னென்னா சரக்கு அடிக்கணும், போகணும், வரணும், அவ்வளோதான்.
எங்கள் மாமா சொல்கிறது உண்மையாக வந்து அஞ்சு பேர் இருக்கு. இது எத்தனை பேர்? எங்கள் அப்பா அம்மா.
பாருங்கள் எவ்வளோ நேரம் உக்காந்துட்ருப்பான் தெரியுங்களா? எங்களுக்கு அதனால தான் டவுட்டே வந்தது.
ஏன்னா
அவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போது அப்படியே ஒரு சத்தம் போட்டால் போதும், வாங்க வண்டியை தள்ளுங்கனாலே முடிஞ்சு போச்சு கதை. அப்படியே ரிவர்ஸ் தள்ளிட்டு அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு யாராவது வந்து கைலாங்கல்ல தூக்கி போட்டால் கூட முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கிடைக்கும். அதுவே அவங்களுக்கு போதுமே.
அதெல்லாம் வந்து அவருக்கு எல்லா
எல்லாமே அது வண்டியில் வந்து எதுவுமே இல்லை. இன்ஜினும் பாடி மட்டும் தான் இருக்கும். தொட்டி பேக்கு பேக்கில் வந்து தொட்டி இருக்கும், இன்ஜின் இருக்கும், அவ்வளோதான். மற்றபடிக்கு அதில் எதுவும் இல்லை. ஓடுற வண்டியும் அது கிடையாது. மெக்கானிக் ஷாப்புக்கு வந்திருக்கு, வெல்டிங் ஷாப்புக்கு. அதாவது வந்து வெல்டிங் ஷாப்புக்கு வந்த வண்டி அது, வெல்டு வைக்கிறதுக்காக. இது வந்து இந்த லைனாக வண்டி நிற்கிற கடை வந்து டெங்கரிங் கடை. அதாவது கேஸ் வெல்டிங்கு, கார்க் வெல்டிங்கு வைப்பாங்க. வராங்க பாருங்கள், வரான் பாருங்கள், வந்து அங்கேயே உக்காந்துக்குவான் மறுபடியும். அவ்வளோதான், உக்காந்துருவான். திரும்பவும் அந்த இடத்துக்கு போவான். திரும்பவும் போயிட்டு இந்த இந்த மஞ்சள் வண்டி ஒன்று இருக்குது பாருங்கள், அந்த மஞ்சள் வண்டி ஆட்டி ஆட்டி பார்ப்பான். அது இந்த ஃபுட்டேஜோ இல்லை அடுத்த ஃபுட்டேஜோன்னு நினைக்கிறேன், அடுத்த ஃபுட்டேஜுன்னு நினைக்கிறேன். இது இது வந்து எப்படின்னா கேமரா இருக்குன்னு தெரிஞ்சும் அந்த இடத்துல உட்காடுறாங்க. இப்போ அந்த வண்டியில் ஏறி உக்காந்தான் பார்த்தீங்களா, அதுக்கு அந்தாண்ட ஒரு கேமரா ஒன்று இருக்குது. அந்த சைடில் ஒரு கேமரா, இந்த சைடில் ஒரு கேமரா இருக்குது. அந்த சைடில் உள்ள கேமரா எப்படின்னாக்கா இந்த புறம் தெரியாது. அந்த கடைக்காரர் வந்து ஸ்ட்ரைட்டாக வச்சுருப்பார், ரோடு பார்த்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வச்சுருப்பார். நம்ம கடையில் இருக்கிறது தான் வந்து எப்படின்னா நம்மளுடைய மூணு கடையும் வந்து கவர் ஆகணும். அதே மாதிரி ரோடு டிஸ்டன்ஸ்லாம் கொஞ்சம் கவர் ஆகணுன்றதுனால நம்ம வந்து கொஞ்சம் இந்த சைடில் இந்த பகுதியில் வந்து ஸ்ட்ரைட்டாக வச்சுருப்போம்.
பொதுவாகவே என்ன மாதிரி வாழ்ந்தாங்கன்னா அவன் பணம் நிற்காது, பணம் கொடுக்க மாட்டான்.
எங்க இருப்பான்? நடுரோடு, இந்த நடுரோட்ல இல்லை, பெங்களூர் நடுரோட்ல நிற்பான். தமிழ்நாட்டுல இல்லை, பெங்களூர் ஸ்டேட்ல நிற்பான். இன்னைக்கு நைட்டு எங்க மாமா போட்டுங்க என்ன அனுப்பிச்சுக்கிறேன்.
ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ வந்து இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் தான் வரும்.
நேற்று என்ன அனுப்பிச்சுன்னு
அவர் வந்து அந்த மஞ்சள் ஆட்டோவை வந்து ஆட்டி பார்த்தது வந்து அடுத்த ஃபுட்டேஜ்னு நினைக்கிறேன்.
ஆ
அடுத்த ஃபுட்டேஜ் நான் எடுக்கிறேன், அடுத்த ஃபுட்டேஜ் நான் போடுறேன். நாங்கள் போயிட்டு ஃபைட் பண்ணி வெளியே அமிச்ச காட்சியும் நாங்கள் வந்து பின் பண்ணுறேன்.
சென்னை ஜெயிக்குமா இல்லை பெங்களூர் ஜெயிக்குமான்னு நேற்று அடிச்சா காலு. ஆமா, அளந்து போயிட்டாரு. ஆமா, நான் போன வருஷம் கட்டினேன், இந்த வருஷம் கட்டல, நாங்க கட்டின ஆயிரம் மட்டும் கட்டணும். அவன் என்ன பெங்களூர் ஜெயிக்கணும் பத்தாயிரம் கட்டிட்டேன், நீ ஒரு பத்தாயிரம் ரூபாய் சொன்னீங்க சென்னை ஜெயிக்கணும்னு, உங்ககிட்ட ஒரு பத்தாயிரம் போட்டுன்னு சொன்னேன். என்ன சொன்னாங்களா? இதே சொல்றேன், என்ன ஆள விட்டுருப்பா, நான் போன வருஷம் இந்த வருஷம் யாருக்குமே நான் கட்டல, அதான் பெங்களூர் மேட்ச் தோத்து போகுது, இது சென்னை நேற்று. நான் அப்படி கட்டல, கப்பு வாங்குறதுக்கு பெங்களூர்னு சொல்றேன். சில பேருக்கு தெரியல, அந்த பெங்களூர் தான் கப்பு வாங்க போகுதுன்னு சொல்றேன். இல்லப்பா முன்பதான் கேட்பேன், இல்லை பணம்லாம் கொடு. ஆமாப்பா நானும் கேள்விப்பட்டேன், அப்படிதான் சொன்னாங்க, அதுதான் போதும்னு சொல்றேன்.
ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். தயவு செஞ்சு வந்து ஒரு ரெண்டாயிரரூவா, மூணாயிரரூவா, ஐயாயிரம் ரூபாய்க்கெலாம் நீங்கள் வந்து பார்த்துக்க பார்க்காதீங்க.
அதான் சொன்னேன், எதுவும் கப்பு வாங்கல, ஆனா இருந்தாலும் சந்தோஷமா அவங்க சொல்றேன் யாரு? ஆமா, கப்பு வாங்காலும் சந்தோஷம் தான் சொல்றேன்.
கண்டிப்பாக வந்து ஒரு ஒரு சிசிடிவி கேமரா கண்டிப்பாக ஃபிட் பண்ணுங்கள்.
அது நான் சொன்னேன். அதெல்லாம் கட்டு உக்காந்து இருபதாயிரமா எடுத்துட்டு போவோம்.
எந்த ஒரு சம்பவத்தையும் வந்து நம்ம பார்த்துக்கலாம்.
நான் முடிவு பண்ணிட்டேன், யார் பார்த்தாலும் கூட்டாலும் எல்லாம் இந்த மாதம் இருபத்தொன்னாம் இந்த மாதம் இருபத்தொன்னாம் நேரம் போகிறோம்.
அதே மாதிரி ஒரு சம்பவம் அந்த இடத்துல நடக்குது அப்படின்னாக்கா அதை வந்து தடுக்க நம்ம நினைக்கலாம்.
ஓகே,
நடந்து
மேட்ச் முடிஞ்சு ரெண்டு நாள் கழிச்சு போகிறோம். ஓகேவா? நாய் கட்சணும் அவங்க கட்சணும் ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஒதுக்கிட்டு மீன் நம்ம போயிடுவோம். ஓகேவா?
நாம்
நாய் கட்டிக்கிறேன் பிஸியாரு. ஆமா,
எல்லாத்துக்குமே நல்லது தான். அதனால் கொஞ்சம் எவ்வளவோ வந்து செலவழிக்கிறோம். இதில் போய் என்ன இருக்குது? இதில் ஒரு கேமரா ஃபிக்ஸ் பண்ணுறதுனால ஒன்றுமே இல்லை. கொஞ்சம் யோசனை பண்ணுங்கள், சிந்திச்சு பாருங்கள். இப்போல்லாம் எவ்வளவோ வந்து ஆன்லைனில் கூட கிடைக்க ஆரம்பிக்குது, கம்மியான ரேட்டுக்கு கூட கிடைக்க ஆரம்பிக்குது. ஒன்று ஒன்று வாங்கி வந்து உங்கள் தெரு பகுதியிலையோ இல்லை வீட்டு வாசப்படியிலையோ எங்கேயாவது ஒரு பகுதியில் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வைங்க. எல்லாத்துக்குமே வந்து ஒரு சேஃப்டியாக இருக்கும். நம்ம வீட்டுக்கும் வந்து யாரும் வந்தாங்கன்னா, புது நபர்கள் வந்தாங்கன்னா நாமளும் வந்து சேஃப்டியாக இது பண்ணிக்கலாம், நடந்துக்கலாம்.
ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு மீட் பண்ணுறேன். நன்றி.